வணக்கம் நேர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க பூஜை பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த பூஜைங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சி நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடக்குங்க. இந்த மாதிரி பஞ்சமுக விளக்கு ஏற்ற இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் வேண்டுனது நடக்குங்க சீக்கிரத்தில். இந்த மாதிரி விளக்கு வைக்கணுங்க. இந்த பக்கம் வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும். நவராத்திரிக்காக அம்மா வந்து அலங்காரத்தில் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சி எந்த கஷ்டம் வந்தாலும் இப்போ கஷ்டமாக இருக்குன்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட நீங்கள் சீக்கிரமே எந்திரிச்சு இந்த பூஜையை பண்ணிங்கன்னா குழந்தை இல்லையா உடனே கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனையா, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையா, அது சரியாயிடும். காசு பணத்துக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லை கடன் இருக்கா, எல்லா பிரச்சனையுமே நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் சரி பண்ணலாங்க. இதேமாரி நீங்களும் செய்யுங்க. கஷ்டப்பட்டால் தான் நம்மளும் வந்து ஒரு இது நினச்சதை நடத்தி முடிக்க முடியுங்க. எதுவுமே கஷ்டப்படாமல் வராது. எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நான் ஒவ்வொரு பூஜையும் பண்ணியிருக்கேங்க. என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாமே எனக்கு நடந்தது தான் நான் போட்டிருக்கேன். பூஜை பண்ணி நடந்த நவராத்திரிக்கு பூஜை பண்ணாலும் எனக்கு ஒரு நல்லது நடக்கும். ஆஷாட நவராத்திரி பூஜை பண்ணாலும் அது ஒரு நல்லது நடக்குங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணாலும் அதுவும் எல்லாமே நடக்குங்க. நீங்கள் இதை நீங்கள் நம்பிக்கையோடு முழு மனசோடு நீங்கள் செய்யணும். நடக்குமா நடக்காதான்னு அதெல்லாம் செய்யக்கூடாது. முழு மனசோடு எனக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னு அம்மா கிட்ட கேளுங்க, எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க. இந்த விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, குத்து விளக்கெல்லாம். இந்த அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா தாங்க அதெல்லாம் வைக்க முடியும். அதனால் இந்த பஞ்சமுக விளக்கு 3, இந்த விளக்கு 2 விளக்கு ஏற்றிருக்கேங்க. விளக்கு வந்து ஒத்தப்படையில் நீங்கள் எவ்வளவு விளக்கு வேணாலும் ஏற்றலாம். நீங்களும் இந்த பூஜையை பண்ணுங்கள், பலனடைங்க. என்ன மந்திரம் நீங்கள் என்ன சாமியை கும்பிடுறீங்களோ அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரமே தெரியலன்னாலும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிபராசக்தி அதர்வன பத்திரகாளி ஓம் நம சிவசின்னு நான் சொல்லுவேங்க. கணபதிக்கு ஓம் உச்சிஷ்ட கணேசாய கசி விசாச லீக்கே சுவாகா அப்படின்னு 108 வாட்டி சொல்லுவாங்க. அப்புறம் குருவுக்கு 108 வாட்டி. அப்புறம் நம்ம குலதெய்வம், அது மாதிரி நம்ம வந்து எந்த தெய்வத்துக்கு வேணாலும் 108 வாட்டி 108 வாட்டி இந்த மணியை வச்சு நீங்கள் செய்யுங்க. இந்த மாலையை வச்சு தாங்க நான் செய்வேன். எங்கே இங்கே வச்சேங்க இந்த மாலையை வச்சு தாங்க 108 வாட்டி கிட்டு கிட்டு கிட்டுன்னு நம்ம செஞ்சிடலாங்க.
இதை செஞ்சுட்டு சாமிக்கே போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வேறு வாங்கிட்டு இதை நீங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க இது. நான் ஒவ்வொரு பூஜையும் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.